நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடியது எஜுகேஷன் பிளஸ் சைக்காலஜி. ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. ஸோ அது மட்டும் இல்லாமல் அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடியது. கிட்டத்தட்ட முப்பது வினாக்கள் இந்த பகுதியிலிருந்து கேட்குறாங்க. அடுத்து ஜிகேக்கு பத்து வினாக்கள். ஸோ டோட்டலாக நாற்பது வினாக்கள் இருக்கு. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய பகுதி இது. ஸோ இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிவிப்பு கொடுத்த P G T R B எக்ஸாமா இருக்கட்டும், கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஸோ இந்த அறுபத்தி நான்கு பயிற்சி வகுப்பை அடிப்படையாக வைத்து இருபதற்கும் மேற்பட்ட இலவச தேர்வுகள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஃபுல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல உங்களுக்கு பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த ஆண்டு நம்ம என்ன செய்யறோம், இதே பயிற்சி வகுப்பை உங்களுக்கு நம்ம கொண்டுட்டு போறோம். கிட்டத்தட்ட இந்த பயிற்சி வகுப்புகளை சைக்காலஜி பிளஸ் எஜுகேஷன் ரெண்டையுமே இணைத்து நூறு பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு டோட்டலா கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். இந்த நூறு பயிற்சி வகுப்போடு ஐம்பது தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ இதற்கான வாட்ஸ்அப் குரூப் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக வாட்ஸ்அப் குரூப்பானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், ஸோ அனைத்து தகவல்களுமே இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த சைக்காலஜின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு டோட்டலாக சிலபஸ் வந்து நம்ம ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறோம். எஜுகேஷனையும் சிலபஸை ஃபுல்லாக ஒவ்வொரு டாபிக் வைஸாக உங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்குறோம். இந்த சைக்காலஜியோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவுங்கிறது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தெரிந்துக்கிறக்கூடியது. நூல் இலையில் தங்களுடைய பணி வாய்ப்பை விட்ட ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தகவல் இது. ஆகவே இதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். இது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். கிட்டத்தட்ட இரண்டு பாடத்திற்கு, தமிழ் பாடத்திற்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். அதே மாதிரி உங்களுக்கு ஹிஸ்டரி பாடத்திற்கு, சரிங்களா, ஹிஸ்டரிக்கு நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். மற்ற பாடப்பிரிவிற்கு கொஷின் பேங்கா நம்ம மெட்டீரியலோட உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்றோம். இந்த கொஸ்டின் பேங்கை நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். இந்த தேர்வுல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நம்ம என்ன செய்யறோம், இந்த சைக்காலஜி கிளாஸ் கொடுத்து ஆகணுங்கிறதுனால அனைவரும் பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக இந்த சைக்காலஜி கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். இந்த சைக்காலஜி கிளாஸஸ் சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் நம்மளுக்கான சிலபஸ். ஸோ இந்த எஜுகேஷனை வந்து உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், ஸ்டாப் பண்ணிட்டு பின்னாடி கொடுத்துடலாம். முதல்ல சைக்காலஜி கல்வி உளவியலை உங்களுக்கு முடிச்சிருவோம்னு சொல்லி கல்வி உளவியலை நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ்ல நான்காவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யுது, கல்வி உளவியல் ஸ்டார்ட் ஆகுது. மொதல் மூன்று யூனிட் வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட சிலபஸ். சரி, அப்ப நான்காவது யூனிட்ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு அடுத்த பயிற்சி வகுப்பு ஒவ்வொரு டாபிக் வைஸா என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த டாபிக்கை எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ அடுத்த ஒரு கிளாஸ் தெளிவா உங்களுக்கு கொடுத்துறேன். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், நான்காவது யூனிட்ல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல உங்களுக்கு பயிற்சி வகுப்பை முழுமையாக நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். அதனுடைய லிங்க் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அது போக ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா, ஞாயிறு உங்களுக்கு திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரை பயிற்சி வகுப்பு, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அந்த பயிற்சி வகுப்புல இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தேர்வுகளை நீங்க எதிர்நோக்குகின்ற பட்சத்துல உங்களுடைய கற்றல் அடைவுகள் எவ்வளவு இருக்குதுங்கிறத நீங்க தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். நோட்டிபிகேஷன் வந்த பிறகு இது வந்து உங்களுக்கு டெய்லியா இல்லை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறையாங்கிறது நம்ம ஷெடியூல் நிச்சயமா மாற்றுவோம். PGTRB எக்ஸாம் வரைக்கும் நம்ம டார்கெட் நூறு கிளாஸ் ஐம்பது டெஸ்ட், இது போதும் இந்த சைக்காலஜிக்கு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உங்களுக்கு இந்த தேர்வுல நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு என்ன செய்யறோம், சைக்காலஜி என்னென்ன போர்ஷன், பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், டெட் எக்ஸாமா இருக்கட்டும், பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே சைக்காலஜி கொஸ்டினை ஃபுல்லா டிஆர்பியினுடைய கொஸ்டினை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், தேர்வு கொடுக்குறோம். தேர்வு எல்லாமே உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ்ல தான் இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம புக்லெட்டாக கொடுக்குறோம், அது தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்ல இருக்கக்கூடிய அளவிற்கு தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வழிவகை செஞ்சிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த சைக்காலஜியை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கலாம். முதல்ல சைக்காலஜியோட கிளாஸஸ் தான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த கிளாஸஸை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா பிளேலிஸ்ட், சரிங்களா, PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நூறு கிளாஸ் ஃபிஃப்டி டெஸ்ட்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல்ல போய் நீங்க பிளேலிஸ்ட் செக்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் இருக்கும்.
அதனுடைய லிங்க்கும் நம்ம என்ன செய்யறோம், குரூப்ல கொடுத்துருவோம். ஸோ அந்த லிங்க்ல நீங்க எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இருக்கக்கூடிய கிளாஸஸை ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு கிளாஸஸும் செப்பரேட்டாக வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம கொடுப்போம், அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் நான் ஃபாலோ பண்ண முடியலைங்கிற பட்சத்துல யூடியூப்ல டோட்டலாகவே பிளேலிஸ்ட்ல இருக்கு. எப்போ நான் லைஃப் லாங்கா நீங்க யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வழிவகையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த சைக்காலஜிக்கான நூற்றி இருபத்தி நான்கு பக்கங்களை உள்ளடக்கிய மெட்டீரியல், சரிங்களா, மெட்டீரியல் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் என்ன செஞ்சுட்டோம், டெஸ்ட் குரூப்ல கொடுத்துருக்குறோம். ஸோ அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. எஜுகேஷனுக்கு அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் கையில கிடைச்சிரும். இங்க கொடுக்கக்கூடிய கிளாஸஸை உங்களுடைய குறிப்பேட்டில் குறிப்பெடுத்து படிங்க. சைக்காலஜிக்கு இது போதும். டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் அறிவுறுத்தி சொல்லக்கூடிய பகுதி இதுதான். நம்ம கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது பிறகு உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஷெட்யூல் படி உங்களுக்கு டெஸ்ட் வரும், அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுல வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்கள் இதுக்கு சுபிக்குழுவை முழுமையாக தொடர்பு கொள்ளுங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.